ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நகர நகர வேறுபாடு. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி இதில் வேறுபாடின்றி வழங்கும் லகர ழகர சொற்கள் சொல்லியிருக்காங்க. இழிவு இழிவு, குளறு குழறு, சுழித்தல் சுழித்தல், துழாய் துழாய், பவளம் பவளம். ஸோ இது வந்து எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் வழங்கக்கூடிய சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்த துழாய் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், நமக்கு ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ வந்து நகர நகர சொற்கள் இதோட வேறுபாடுகள். ஸோ அன்னாய் அப்படின்னா அந்த நாய் அப்படிங்கிறது, இதுவே இந்த நா போட்ட அன்னாய் அப்படின்னா அன்னையே அப்படிங்கிறது. இன்னகை இந்த நகை, இன்னகை இனிய நகை, இன்னா இந்த நாக்கு, இன்னா தீயவை, இந்நிலை இந்த நிலை, இந்நிலை இனிய நிலை, இந்நீர் இந்த நீர், இந்நீர் இனிய தன்மை, செந்நாய்னா ஒரு வகை நாய், செந்நாய்னா போகின்ற நாய், தன்னலம் தம் நலம், தன்னலம் தன் நலம், தேநீர் வந்து தேயிலை நீர், இதுவே தேநீர் அப்படிங்கிறது தேன் கலந்த நீர், நன்னூல் நம் நூல், நன்னூல்னா நல்ல நூல், முன்னாள் மூன்று நாள், முன்னாள் அப்படிங்கிறது முன்னைய நாள், வெந்நீர் அப்படின்னா வெம்மையான நீர், இதே வெந்நீர்னா வெல்லும் தன்மை. ஸோ இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த நா வந்துச்சுன்னா மோஸ்ட்லி அந்த இந்த அப்படிங்கிற பொருளில் வருது. ஸோ அந்தன்னு வந்துச்சுன்னா அந்த, அதுவே இன்னுன்னு வந்துச்சுன்னா இந்த. அதே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அன்னாய் இன்னகை, ஸோ இந்த மாதிரியெல்லாம் வர்றது நமக்கு இனியவை தீயவை, இன்னா அப்படின்னா தீயவை. ஸோ இனிமை இனிமை அல்லாதது அந்த மாதிரி பொருளில் வரக்கூடியது. ஸோ இந்த மாதிரி படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கான ஒரு கொஷின், அனல் அப்படிங்கிறதோட பொருள் என்ன? மூணு சுழி நா. ஓகேவா? ஆ மூணு சுழி நா இல், அனல் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.